வணக்கம். கர்நாடக மாநிலம் ராய்ச்சூர் மாவட்டம் இடமனூர் போலீஸ் எல்லைக்குட்பட்ட ஜுலமேரா கிராமத்தை சேர்ந்தவர்தான் ராமலிங்கையா. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவரது மருமகள்தான் ஜலமா. ராமலிங்காவின் மகன் கூலி வேலை செய்து வருகிறார். தினமும் அவர் வேலைக்கு செல்லும் நேரத்தில் ராமலிங்கையா மருமகளான ஜலமாவுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் 3 முறை ஜலமாவை பலாத்காரம் செய்ய முயன்றதாகவும் தெரிகிறது. இது தொடர்பாக அக்கம்பக்கத்தினர் ராமலிங்காவுக்கு அறிவுரை கூறியும் வந்தனர். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று வீட்டுக்குள் நுழைந்த ராமலிங்கையா ஜலமாவுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததுடன் தனது ஆசைக்கு இணங்கும்படியும் வற்புறுத்தியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ஜலமா கூச்சலிட்டு அக்கம்பக்கத்தினரை உதவிக்கு அழைத்திருக்கிறார். இதனால் கோபமடைந்த ராமலிங்கையா ஜலமாவை சரமாரியாக தாக்கியுள்ளார். பின்னர் மரக்கட்டையை கொண்டு அவரது தலையில் ஓங்கி மடித்துள்ளார். இதில் படுகாயமடைந்த ஜலமா சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதனை அறிந்து அதிர்ச்சியடைந்த ராமலிங்கையா அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதற்கிடையில் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது ஜலமா பிணமாக கிடந்துள்ளார். இது குறித்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த போலீசார் ஜலமாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள ராமலிங்காவை வலைவீசி தேடி வருகிறார்கள். ஆசைக்கு இணங்க மறுத்த மருமகளை மாமனாரே அடித்து கொன்ற சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.